உங்க உயிரை உங்க உடம்புல இருந்து டிஸ்கனெக்ட் பண்ணிருவேன். என்னைய பத்தி உங்களுக்கு தெரியாது, சரியா? <laughs>
ஏண்டா கோபாலு, வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சு, ஆனால் ஒரு மாதிரியா இல்லை இந்த வீட்டில்.
ம். டஞ்சனா இருக்கு, ஒரு மாதிரியா தான் இருக்கு. என்ன பண்றது? எங்க கஷ்டம்.
டக்கு டக்குன்னு வைஃபை வேற காலி ஆகிட்டே இருக்குது. வேற கனெக்ட் பண்ண பண்ணிருப்பானோ?
அதுதான் பெரிய பிரச்சனை. இல்லையே, அப்படி இருந்து டிவைஸ்லாம் அதிகமாக கனெக்ட் ஆகலையே. நம்ம பாஸ்வேர்டு நம்ம தானே செட் பண்ணோம். புது வீடாச்சே.
திரும்ப ஒரு வாட்டி எதுக்கு ஒரு வாட்டி மாற்றிடுவோம். எனக்கு என்னமோ அந்த புரோக்கர் மேலே சந்தேகமாகவே இருக்குடா. கமிஷன் கம்மியாக கொடுத்துட்டோன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் விபரீத வேலையை பார்த்து விட்டானோன்ற மாதிரி இருக்கு.
அவன் அப்படிப்பட்டவனா என்ன? இருக்கலாம். இந்த மாதிரி விஷயத்துல காசுனா என்ன, எல்லாரும் அந்த மாதிரி பண்ணுவாங்கல்ல, பண்ணியிருக்கலாம்.
சரி வா, ஏதாச்சும் சாப்பிட வாங்கி கொடு.
சரக்கா
ஆ
Instagram.
அவங்க திறந்து வச்சிருக்க கதவுல போயிட்டு காலிங் பெல் அடிச்சுட்டு இருக்குது. இப்படி பாடுறா.
ஒரு தாட்டி அடிக்க மாட்டியாப்பா? அதான் வருவோம்ல, திறந்தானே இருக்கு கதவு. சொல்லு என்ன வேணும்?
சார், நீங்கள் தான் ஹோட்டலுக்கு கால் பண்ணியிருந்தீங்களா? நெட்ஒர்க்கே வரதில்லன்ட்டு அதான் செக் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம்.
ஆமா, நீ நெட்வொர்க் செக் பண்ற மாதிரி இல்லையாப்பா. சரிப்பா, வாப்பா வந்து பாருப்பா. ஒய்ஃபை ஃபுல்லாக இம்சை, ஒன்றும் எடுக்க மாட்டேங்குது. காசு மட்டும் மாதம் மாதம் கட்டிடுறோம். என்ன ஆ
சார், அது உங்கள் ஏரியா பிரச்சனை சார். வாங்க செக் பண்ணுவோம்.
ஏரியா பிரச்சனையா? உங்கள் ஒய்ஃபை பிரச்சனை சொல்லுங்கடா.
Instagram.
எல்லாம் கரெக்டாக தானே இருக்குது. இவங்க என்ன நெட்டு வரல அது வரலன்னுக்கிட்டு இருக்காங்க.
தம்பி, அது எல்லாம் கரெக்டாக தான்ப்பா இருக்கான். நீ பார்க்கறது ஸ்டெப்லைசரை பார்த்துட்டு இருக்க.
அப்புறம் எதுக்கு சார் என்னை கூப்பிட்டீங்க? ஓ சாரி சார், இங்கே இருக்குதா?
ஒய்ஃபை பாக்ஸை பாருப்பா.
சரி சார்.
ம்,
சார், உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர்?
ஏன் கவர்மெண்ட்லேருந்து காசு தர போறீங்களா?
சார் அதுக்கு இல்லை, இதில் மொத்தம் எத்தனை டிவைஸ் கனெக்ட் ஆகிருக்குன்னு செக் பண்ணணும்ல.
அது உங்களுக்கே தெரியும்ல.
தெரியுது, நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரிஞ்சால் தானே நான் யார் இது எக்ஸ்ட்ரா கனெக்ட் ஆகி.
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர். டிவி இருக்குதா?
ஆமாம்
மொத்தம் மூணு டிவைஸா?
ஆமாம்.
நாலாவதா ஒரு டிவைஸ் கனெக்ட் ஆகிருக்கு சார்.
என்னப்பா பிரச்சனை?
சார் எல்லாமே கரெக்டாக இருக்குது, ஒய்ஃபை மேலாம் பிரச்சனை இல்லை.
ம் சரி.
உங்கள் வீட்டில் நாலாவதாக ஒரு டிவைஸ் கனெக்ட் ஆகிருக்கு.
ம்,
அது அதில் தான் பிரச்சனை இருக்குது.
நாலாவதா ஒரு டிவைஸ் கனெக்ட் ஆயிருக்கா?
அதுதான் ரொம்ப இது நெட் இழுக்குது. அதுதான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆன்லேயே இருக்குது. நீங்கள் என்ன அன்எம்ப்ளாய்டா?
இல்லை, எம்ப்ளாய்டு தான்.
அப்புறம் வீட்லேயே இருந்தால் அது என்ன பார்த்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிட்டே.
நாங்கள் நைட்டு மட்டும் தான்ப்பா நெட்டு யூஸ் பண்ணுறோம். அந்த நைட்டு வரக்குள்ளேயே காலி ஆயிடுது.
அது தெரில சார். அது அது யாருன்னு நீங்கள் பார்த்து கண்டுபிடிங்க.
காலியாக ஸ்பீடு கம்மியாயிருது என்ன?
எல்லாம் ஃபஸ்ட்டு பாஸ்வேர்டை மாற்றி பாருங்கள். அது யாராவது பக்கத்து வீட்டுக்காரங்க யாராவது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கதா இருக்கும்
தம்பி, இந்த அறிவுக்குடையமா இல்லாமல் இருக்கேன். நாலு தாட்டி பாஸ்வேர்டை மாற்றி போட்டாச்சு. வந்து ஒரு மாதம் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே நாலு தாட்டி பாஸ்வேர்டை மாற்றிருக்கேன்.
சார். அதில் தான் சார் பிரச்சனை இருக்குது. அதை பார்த்து ஃபஸ்ட்டு யார் என்னன்னு பிளாக் பண்ணி விடுங்க. உங்கள் ஐடி தானே மெயில் ஐடி.
அப்போ நீ கண்டுபிடிக்க மாட்ட.
அது என் வேலை இல்லை சார், அது உங்கள் வேலை.
காசு மட்டும் அக்கனே வாங்கிட்டு போயிடுவாங்க.
கொடுக்குற நூற்றம்பது ரூபாய்க்கு உனக்கு சிஐடி சிபிஐடி எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. போயா நீயும் வீடும். ஓ என் பேகு வேறு.
நல்ல பாஸ்வேர்டாக போடு, எவனுக்கும் தெரியக்கூடாது அந்த மாதிரி பாஸ்வேர்டை போடு.
ம், இதான்டா பாஸ்வேர்டு. ஓகேவா?
ஓகே, யாருக்கு ஷேர் பண்ணாத மொத.
ம்,
நான் கனெக்ட் பண்ணுவேன்.
ஏதாச்சும் பேசுனியாடா?
இல்லை
வீடே சரியில்லடா.
சரி வா போலாம்.
ம்,
Two hours later.
பேசாம வைஃபை டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம்டா.
ஆமாம், அதான் ஜியோவே கிடைக்குது, ஒய்ஃபை எதுக்கு தேவையில்லாம.
ஆமாம்.
என்ன லைட் ஆஃப் ஆகுது?
என்னடா லைட் ஆஃப் ஆகுது?
ஏய் ஃபேன் சுத்துதுனே, எங்க பாருங்க.
ஏய்
Instagram.
Begins to weep. Sawdust shadows slipping through your sleep. Echo on a corridor of bone. Eyes wide open, yet you stand alone. Walls breathe secrets of a thousand cries.
Instagram.
Mirrors twist fate in your hollow eyes. Every whisper claws at reason's door, calling out truths you can't ignore. Hear the haunting melody of your deepest terrors. Feel it rising, winding through your marrow. No escape within these twisted errors. Night descends
நே
என்னடா ஆகுது?
with sorrow.
நே நே லைட் ஆஃப் ஆகுது, ஃபேன் ஒரு பக்கம் சுத்துது.
டேய் பேசாம ஓடிடுவோமாடா?
Vanish in the ash of fear. Every heartbeat's promise disappears. Returns fragile in the grasp of dread. Ghost of memory dance round your head. Silhouettes smoke in your eyes.
மா யாருமா நீ?
Tremble your spirit. Making free and whole.
தான் Instagram பேய்.
Dark refrain.
டேய் விட்றா போறேன் முத. ஏண்டா அப்பவே சொன்னேன் ஒழுங்கா வீட பாடுறா ஒழுங்கா வீட பாடுறான்ட்டு. வீட்டுக்கு வந்து பேய் வீட்டுல மாட்டி விட்டுட்டு இப்போ ஒரு அத்தே
ஆண்டி ஆண்டி பேய் ஆண்டி பேய் ஆண்டி ஆண்டி எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க ஆண்டி. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நாங்க கொடுத்துட்டு போயிடுறோம்.
ஆ பத்து லிட்டர் ரத்தத்தை கேட்கும் குடுறா போடா.
டேய் பேயினே, உண்மையான பேயினே அது. ஐயோ பார்த்தா பயமா இருக்கு.
ஏ போறேன் விடுறா முத போ.
நான் ஒரு ரீல்ஸ் போட்டேன். அந்த ரீல்ஸுக்கு லைக்கே வரல. அதனால தான் நான் சூசைட் பண்ணிக்கிட்டேன். இதே வீட்ல தான் நான் சூசைட் பண்ணேன்.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு வைஃபை கனெக்ஷன் வேணும்.
கர்மம், வைஃபைக்கெல்லாமடா பேய் வரும். ஏன்டா ஒழுங்கா வீடு பார்க்க மாட்டியாடா, போடாங்கிட்டு.
அதுவும் twenty four hours wifi connection வேணும்.
நீ இந்த பேய் தானே எல்லா ஒய்ஃபையுமே களவாண்டிருக்கு, இப்போதானே தெரியுது இங்க என்ன
ஏன்டா விட்டா ஹண்ட்ரட்
எனக்கு
நடக்குது.
எம்பிபிஎஸ் கனெக்ஷன் வேற கேட்கும் போலடா. டேய் ஒழுங்கா பத்தி விட்றா அதை போயிட்டு.
எனக்கு டெய்லி ஸ்டோரி போடணும்.
பேய் ஆண்டி ஆல்ரெடி பைத்தியமா சுத்திட்டு இருக்கோம், நீங்க வந்து எங்களை பைத்தியம் பிடிக்க வச்சிடாதீங்க பேய் ஆண்டி. வானே வீடு பேசாம காலி பண்ணிட்டு ஓடிடுவோம்னே. இந்த பேய்
ஆமா இப்பதான் தோணுது, வெந்துடுறா மொத.
கதவையும் திறக்க முடியலனே. ஐயோ மாத்து சாக தாண்டா போறோம்.
மொத பேய் இவனை கொல்லுங்க பேய் ப்ளீஸ். இவன் தான் இந்த வீடை பார்த்து கூட்டு வந்தியா நீ? நான் பாட்டுக்கு நல்லா தான் இருந்தேன்.
ஆண்டி ஆண்டி என்னை கொன்றாதீங்க, எனக்கு இன்னும் கல்யாணம் வேற ஆகல பேய் ஆண்டி. நான் நீங்க என்ன சொன்னாலும் செய்யறேன் ஆண்டி.
நான் சொல்றத கேப்பீங்களா? கேட்டுதான் ஆகணும். இல்லைன்னா உங்க ரெண்டு பேரையும் உயிரோடவே விட மாட்டேன்.
எங்களை விட்டுரு பேய் ஆண்டி, எங்களை விட்டுருங்க ஆண்டி. பே காணோம்னே, பே காணோம்னே.
பேய் காணாம ஓடுற ஓடுற.
என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம்னு நினைச்சீங்களா? என்னங்கடா வைஃபை கனெக்ஷனை டிஸ்கனெக்ட் பண்ணலான்னு பாத்தீங்களா? உங்க உயிரை உங்க உடம்புல இருந்து டிஸ்கனெக்ட் பண்ணிருவேன். என்னைய பத்தி உங்களுக்கு தெரியாது, சரியா? இந்த வீட்டை விட்டு நீங்க எங்க வேணாலும் போங்க, ஆனா வைஃபை கனெக்ஷன் டிஸ்கனெக்ட் பண்ணவே கூடாது. ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆ, நல்லா பண்ணுவாங்க ரீசார்ஜ். உங்க தாத்தா பையா வந்து காசு கொடுப்பாரு. ஏன்டா இந்த அம்மாக்கு ரீல்ஸ் பாக்குறதுக்கு நான் தான் மா- மாசம் மாசம் வைஃபை கட்டணுமா?
ஐயோ உயிர்
அப்ப ரீசார்ஜ் பண்ண மாட்டீங்களா?
ஐயோ
உயிர் முக்கியமா இல்ல என்னையா முக்கியம்? காசு தனியா கட்டிடுவோம். ஆண்டி ஆண்டி நான் கூட மாசம் மாசம் பிச்சை எடுத்தாவது அட என் தலையை அடமானம் வச்சா உனக்கு ரீசார்ஜ் பண்ணிடுறேன் ஆண்டி. இவன் ஒரு பிச்சைக்கார பையன் ஆண்டி, என்னை விடு ஆண்டி. பேய் ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி, என்னை விட்டுருங்க ஆண்டி. ஆண்டி ஆண்டி.
என்னை விட்டுட்டு போகாதடா, இருடா.
Instagram. <laughs>